வணக்கம் நண்பர்களே, இது நம்ம Thaiyal Thurai YouTube channel. இது நான் உங்கள் இளையராஜா. இந்த காணொலி என்ன எதற்காக அப்படின்னா, அம்பர்லா சுடிதார் நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். இப்போது அம்பர்லா சுடிதார் கட் பண்ணிட்டேன் நான். சாரிலேருந்து கன்வெர்ட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, புடவையிலேருந்து சுடிதாராக கட் பண்ணுறது. அதில் அம்பர்லாவை கேட்டிருக்காங்க. அது வந்து எப்படி நான் கட் பண்ணியிருக்கேன் அப்படின்றது ஒரு சின்ன டிப்ஸ் உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி அப்படின்னா, அதில் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் பிளேட் வைக்க போகிறோம். அது வந்து புடவை வந்து கீழே ஃபுல்லாக பார்டர் வந்துருக்கு. அப்போ அதை வந்து நம்ம எப்படி கன்வெர்ட் பண்ணுறோம், பாக்ஸ் பிளேட்டுக்கு எப்படி கணக்கில் எடுக்கிறோம், அதே மாதிரி எந்தெந்த நெக்கெல்லாம் எப்படி நான் வச்சுருக்கேன், என்ன சில சில பாடிகளை வந்து எப்படி டிப்ஸுக்கு வந்து உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்களை கவனிக்க வேண்டிய விஷயங்களை நான் உங்களுக்கு டிப்ஸாக பகிர போகிறேன். அடுத்தது டாட் வந்து பேக்லேயும் ஃப்ரண்ட்லேயும் டாட் பிடிக்க போகிறோம். அதை எப்படி பிடிக்கணும், ஏன்னா இடுப்பளவு அதோட அளவுகள் வந்து அந்த அம்பர்லான்றது வந்து கட்டிங் ஷேப் வந்து அவங்க எங்கே வேணுமோ அங்கே தான் கேட்பாங்க. அம்பர்லாவுக்கு சிலருக்கு மேலே கேட்பாங்க, சிலர் கொஞ்சம் இறக்கி கேட்பாங்க, சிலர் கொஞ்சம் இன்னும் இறக்கி கேட்பாங்க. அப்படி வரும்பொழுது நம்ம அந்த அளவுகளை எப்படி கரெக்டாக கணக்கு எடுக்கணும். ஏன்னா மேல் பாடி அளவு வந்து ஃபிட்டிங் சூப்பராக இருக்கணும். அந்த மேல் பீஸ் வந்து யோக் பீஸ் இருக்கு இல்லையா, மேல் பாடி அது வந்து ஃபிட்டிங் நல்லா அழகாக அம்சமாக வரணும். கீழே ஃப்ளீட் வரும்பொழுது அவங்களுக்கு அந்த சீட் அளவுலாம் வந்து லூஸாக தான் இருக்கும். அப்படியே அந்த ஃப்ளீட் வந்து கீழே வரைக்கும் வரும். ஃபுல் லென்த்து ஃப்ளோர் டச் கேட்பாங்க சிலர், சிலர் வந்து கொஞ்சம் முட்டிக்கு கொஞ்சம் கீழே இறக்கி கேட்பாங்க. இவங்களுக்கு வந்து 47 இன்ச்சு வந்து ஹைட் வருது. பாடியோட ஹைட் வந்து 15 வருது. அந்த 15லையும் பார்த்தீங்கன்னா 13 கிட்ட வந்து ஒரு அளவு இருக்குது, 15 கிட்ட ஒரு அளவு இருக்குது. அப்போ அதை எப்படி நம்ம வந்து கரெக்டான ஃபிட்டிங்கில் கொண்டு வர முடியும் அப்படிங்கிறதையும், ப்ளஸ் நான் ஃப்ரண்ட்டுக்கும் பேக்கும், ஃப்ரண்ட் தனியாக பேக் தனியாக தான் கட் பண்ணுவேன். இந்த பாடியை பொறுத்தளவுக்கு சுடிதார் அம்பர்லா கட்டும் போது அதில் ஒரு சின்னதாக ஆமுல் டிப்ஸு, ஆமுல்லாம் வந்து எப்படி கவனிக்கணும், அந்த கவர் தட்டு எப்படி நம்ம எடுக்கணும் அப்படிங்கிறத இது வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் அம்பர்லா சுடிதார் கட் பண்ணும்பொழுது இந்த விஷயம்லாம் கவனிச்சிருக்கீங்களா? நார்மலாக நம்ம சுடிதார் கட் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி அம்பர்லா கட் பண்ணும்போது அந்த டாட்டோடைய தன்மைகள் இதெல்லாம் வந்து மாறுபடும். அப்போ நம்ம டாட் இது வரைக்கும் நீங்கள் எப்படி கட் பண்ணீங்க, இந்த யோக்குள்ளே வரும்பொழுது எப்படியான அளவுகள் வச்சிங்க, அந்த ஃபிட்டிங்கெல்லாம் எப்படி கரெக்டாக கொடுத்தீங்களா அப்படிங்கிறத நீங்களே கூட ஒரு பாசிட்டிவாக பார்த்துக்கலாம். இந்த நான் என்னோட மெத்தடையும் நான் உங்களோட பகிர்றேன், அதையும் பாருங்கள். உங்களுக்கு எது பயனுள்ளதாக இருக்குது, எது வந்து நல்லா இருக்குது, ஃபிட்டிங் நல்லா இருக்கோ அதை செஞ்சு பார்க்கலாம். ஏன்னா ஒரு ஒரு கஸ்டமருக்கு இந்த மாதிரியான அளவுகள் வரும் இல்லையா, அதை வந்து பார்க்கலாம். இப்போ நான் வந்து இப்போ அம்பர்லா சுடிதார்ன்றது எப்படின்னா, இப்போ இதுலேருந்து மேலே ரெண்டாவதாக இருக்கிற ஃபோட்டோ தான். அதுதான் வந்து இதே டைப்பில் தான் நம்ம வந்து ஃபுல்லாக ஸ்ட்ரைட்டில் மேலே பாக்ஸ்குள்ள கீழே ஃபுல்லாக பார்டர் வர மாதிரி பாக்ஸ் பிரிண்ட் வைக்கிற மாதிரியும் நம்ம வந்து கட் பண்ணியிருக்கேன். அந்த ஃபோட்டோ உங்களுக்கு கொஞ்சம் காமிக்கிறேன் பாருங்கள். காமிச்சிட்டு அப்படியே நம்ம வந்து அந்த கட்டிங் பண்ணதை அந்த என்னென்ன விஷயங்களோ அதெல்லாம் உங்களோட ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அந்த ஃபோட்டோவை காமிக்கிறேன் பாருங்கள். அந்த ஃபஸ்ட்டுலேருந்து ரெண்டாவதாக இருக்குது பார்த்தீங்களா, கருப்பு கலர் ஃபஸ்ட்டு கருப்பு கலர் சுடிதார் போடுறது மாதிரி. அது வந்து இப்போ பட்டியாலா பேண்ட்டு, டாப் வந்து ஷார்ட் டாப்பு. ரெண்டாவதாக இருக்கிறது அம்பர்லா ஃப்ளோர் டச் வரைக்கும் தரை வரைக்கும் இருக்கிற மாதிரி இருக்கு பாருங்க. அவங்க வந்து இவங்க நம்ம கட் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்டு அவங்களுக்கு தேவையான ஹைட் வச்சுருக்கோம். ஃப்ளோர் வரைக்கும் வைக்கல, கொஞ்சம் மேலே தூக்குற மாதிரி வச்சுருக்கோம். இதுவும் நல்லாயிருக்கும். ஃப்ளோர் வரைக்கும் தான், கொஞ்சம் தான் மேலே. இதுவும் இதே டைப்பில் தான் வரும். அவங்க கை வச்சு மறைச்சிருக்காங்க. அந்த ப்ளீட் வந்து அந்த இடத்துல ப்ளீட் வருது. இதில் எப்படி ப்ளீட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து எப்படி கொடுக்க போகிறோம் அப்படின்றத, அந்த ப்ளீட்டை எப்படி நம்ம டிவைட் பண்ணுறோம், இது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு இப்போ நான் காமிக்கிறேன், டிப்ஸாக காமிக்கிறேன். வாங்க பார்க்கலாம்.
இது பாருங்கள், இதுதான் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறது. எல்லாமே உங்களுக்கு நான் கரெக்டாக தெளிவாக காமிக்கிறேன். இது வந்து ஒரு அளவு சுடிதார்லேருந்து தான் நம்ம அளவு எடுத்திருக்கோம். அளவு சுடிதார்லேருந்து அவங்களுக்கு ரெகுலர் சுடிதார் வந்து நார்மலாக ரெகுலர் டாப் வர்றது இல்லாமல் இது வந்து அம்பர்லாவாக புடவையிலேருந்து கன்வெர்ட் பண்ணியிருக்கோம். சரியா? அந்த அளவு சுடிதார்லேருந்து நம்ம அளவுகளை எடுத்துக்கிட்டோம். அது உங்களுக்கு என்னென்னன்றது காமிக்கிறேன். இது ஸ்லீவ் பாருங்கள். ஸ்லீவ் வந்து முந்தான பக்கம், இது முந்தானது தலைப்பை வந்து முந்தானையை வந்து நான் கரெக்டாக அந்த ஸ்லீவுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டேன். இது ஒரு கலரில் ஸ்லீவ் 3/4 ஸ்லீவு அழகாக அந்த ஷேப்பெல்லாம் கரெக்டாக எடுத்து இந்த பார்ட்ரு 15 இன்ச்சு அவங்களுக்கு கை தேவைப்படுறதுனால எங்கே ஒரு அரை இன்ச்சு இந்த பிளைன் வராமல் எடுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் ஒரு அரை இன்ச்சு எடுக்கிற மாதிரி வந்திருக்கு. அதனால் அந்த அரை இன்ச்சு யூஸ் பண்ணிக்கிட்டேன். அழகாக எடுத்தாச்சு. ஓகேவா? ஸ்லீவ் வந்து சூப்பராக வந்திருக்கு. இது வந்து நம்ம சன்கிரேப் லைனிங், இப்போ பாடிக்கு ஒரு காட்டன் லைனிங்காகவும், மேலே பாடிக்கு வந்து காட்டன் லைனிங்கும், கீழே வந்து crepe lining, sun crepe lining வைக்கிறோம். இதுக்கு கீழே வந்து டவருக்கு கீழே வரும்போது உள்ளுக்குள்ளே வந்து கிரேப் லைனிங் கொடுக்குறோம். சன் கிரேப்பு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து இதை நான் உங்களுக்கு டவரையும் காமிச்சிடுறேன். இது கீழே எப்படி வருதுன்னா இதுதான் வந்து இதனுடைய அமைப்பு. ஃபுல்லாக இந்த பார்டர் ஃபுல்லாக இப்படியே தான் வந்திருக்கு. கீழே ஃபுல்லாக ஃப்ளோர் ஃபுல்லாக இப்படி தான் வருது. இது லைட்டாக கரை மட்டும் நம்ம மடிச்சு அடிப்போம், அவ்வளோதான். இது வந்து மேலே, இது கீழே. ஓகேவா? இது லைனிங், உள் லைனிங்கு. உள் லைனிங் பார்த்தீங்கன்னா ஃப்ளீட் கம்மியாக வர மாதிரி தான் இதில் வந்து எடுத்துருக்கேன். ஃப்ளீட் வந்து அதிகமாக அளவு அதிகமாக வர்றது, இதில் மட்டும் ஃப்ளீட் அதிகமாக வர மாதிரி வச்சுருக்கோம். இது எப்படி வருதுன்றது நான் உங்களுக்கு கணக்கு காமிக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நம்ம வச்சோம் அப்படின்னு 40 இன்ச்சு வந்து நமக்கு இந்த ஒரு அளவு, இதை 40 இன்ச்சு இந்த அளவு. இப்போ எப்படின்னா இந்த சீட்டை இந்த சென்டர் பகுதி பாருங்கள், இங்கே 40, இந்த இடம் 42. இது எப்படி 40 இங்கே என்ன 42 அப்படின்னா இதுலேருந்து லென்த்து வந்து 13 இன்ச்சு கிட்ட 40 இருக்குது. 15 இன்ச்சு பாடியோட லென்த்து 15 இன்ச்சு கிட்ட 42 இருக்குது. இவங்களுக்கு 42 வருது, இங்கே வந்து 40 வருது. அப்போ நம்ம இங்கே வந்து இப்படி உள்ளே கொண்டு வந்து இப்படி கொண்டு போனோம் அப்படின்னா அந்த ஷேப்பு கொஞ்சமாக வந்ததுன்னா நம்ம அந்த ஷேப் எடுத்துக்கலாம். இது கிட்டத்தட்ட வந்து 2 இன்ச்சு வித்தியாசம் இருக்கனால 1.5 இன்ச்சு நமக்கு வந்து கரெக்டான ஒரு துல்லியமாக நம்ம 1.5 இன்ச்சை குறைக்க போகிறோம். அந்த டாட்டில் இதில் டாட் கொடுத்து நான் குறைக்க போகிறேன். சரிங்களா? இப்படி ஷேப் எடுக்க, இப்படி ஷேப்பாக எடுக்காமல், ஏன்னா இது ஃபிட்டாக வரணுன்றதுக்காக சில நம்ம நேராக கூட எடுத்துருவீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த பாடியோட ஹைட்டுக்கு நேராகவே எடுத்துருவோம். நானும் ஆரம்ப காலத்தில் அப்படிலாம் எடுத்திருக்கோம். அது மாதிரி எடுக்கும்பொழுது அந்த ஃபிட்டிங் வந்து கரெக்டாக இருக்காது. அப்புறம் அந்த 13 இன்ச்சு, 13 இன்ச்சுன்றது என்னன்னா அந்த அவங்களுக்கு அந்த ஷேப் திரும்புகிற இடம் சுடிதாரில் வந்து எங்கே ஷேப் திரும்புதுன்னு பார்க்கணும். சிலருக்கு 14ல் திரும்பும், சிலருக்கு 13ல் திரும்பும், சிலருக்கு 14ல் இருக்கலாம், 13. எங்கே திரும்புதோ அங்கே தான் அந்த வளைவு இருக்கிற இடத்துல தான் இந்த கணக்கு. இது வந்து 13.
13 இன்ச்சு உயரத்துக்கிட்ட 40 இன்ச்சு. அதே வந்து ஆனால் அவங்களுக்கு வந்து அந்த கட்டிங் வந்து 13 கிட்ட இருந்தால் மேலேருந்து ஃப்ளீட் வர மாதிரி இருக்குது. எனக்கு அப்படி வேண்டாம், 15 கிட்ட வேணுன்றதை அவங்க சொல்லிடுறாங்க. அப்போ அந்த உயரம் 15 பாடி உயரத்தை வச்சு அந்த இடத்துல நம்ம ஃப்ளீட் கொடுக்குறோம். ஓகேவா? அந்த ஃப்ளீட்டில் இதை வந்து பார்த்தீங்கன்னா சைடு கிராஸ் எடுத்திருக்கேன். இந்த சென்டர்லேருந்து இந்த பக்கம் கிராஸ் எடுத்திருக்கோம். எதனால இந்த மாதிரி கிராஸ் எடுத்திருக்கோம் அப்படின்னா இது போடும்பொழுது சரியாக வந்துடும். இதை தச்சு முடிச்ச உடனே இது வந்து நேராக வந்துடும், இப்படி இறங்கி நேராக வரும். நம்ம நேராக அப்படி வச்சோம்னா தைச்சதுக்கப்புறம் டவுன் ஆயிரும். இப்போ நீங்கள் போடும்போது பார்த்தீங்கன்னா இப்படி மேலே இப்படி நேராக வந்து இங்கே டவுன் ஆன மாதிரி இருக்கும். நீங்களே பார்த்துருப்பீங்க. அப்போ அந்த இடத்துல நம்ம இந்த கிராஸ் எடுத்தே ஆகணும். ஓகேவா? இந்த கிராஸ் எடுத்துட்டோம்னா அம்சமாக இருக்கும். ஓகே, இப்போ நான் இந்த டாட்டை எப்படி வச்சேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இந்த டாட் இது வந்து முன்பகுதி, இது கீழே இருக்குது பின்பகுதி. ஓகேவா? இது பின்பகுதி, இது வந்து முன்பகுதி. இது தனித்தனியாக தான் நம்ம வந்து வெட்டியிருக்கேன். முதல்ல வந்து பின்பகுதியை வெட்டிட்டு அதுக்கப்புறம் முன்பகுதிக்கு வந்தோம். ரெண்டுமே என்ன வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இதுக்கு அதுக்கு என்ன வித்தியாசம்னா, இது பாருங்கள், இதில் வந்து இந்த டாட்டோட அளவு வந்து இங்கே என்ன அளவு கம்மி பண்ணணுமோ இங்கே வந்து நம்ம இதை வந்து இதோட லிங்க் லைட்டாக ஷேப் கொடுத்து லிங்க் பண்ணிட்டோம். லைட்டாக ஷேப் கொடுத்துருக்கோம். அரை இன்ச்சு, இதில் வந்து கால் இன்ச்சு உள்ள ஷேப்பாக வந்துருச்சு. இங்கேருந்து அப்படியே ஷேப் கொடுத்து ரொம்ப இப்படி ஷேப் கொடுக்கும் பொழுது இதோட அமைப்பு வந்து வேற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த ஃபிட்டிங்கை நம்ம இப்போ நேராக கொண்டு வந்தனால இங்கே லூஸ் இருக்குது. அந்த லூஸை வந்து இங்கே டாட் மூலமாக சரி பண்ண போகிறோம். ஆனால் அந்த டாட்டை எப்படி பிடிக்கிறோம் அப்படிங்கிறது தான் இதில் விஷயமே. இங்கேருந்து அப்படியே நம்ம டாட்டை அப்படியே பிடிக்காம, ஓகேவா, டாட் பாருங்க, நம்ம எப்பவும் இதில் இருக்கிறது ரெண்டாக டிவைட் பண்ணி அதில் சென்டர் பண்ணி நான் எடுத்திருக்கேன். 5 இன்ச்சு இங்கே வந்து வித்தியாசம் வந்தது. பாருங்க, 5 இன்ச்சு வித்தியாசம். எதுனா இது என்ன அப்படின்னா nipple point height. Nipple point ஹைட்டுக்கு கீழே தான் இந்த டாட்டை பிடிக்கணும். நிப்பிள் பாயிண்ட் ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா 10 இன்ச்சு. அந்த 10 இன்ச்சுக்கு கீழே இந்த டாட்டை நம்ம மார்க் போட்டு அதை சென்டர் பண்ணியிருக்கேன். அந்த சென்டர் வந்து இந்த 13 கிட்ட தான் சென்டர் இருக்கணும். பக்கத்தில் தான் இருக்குது, ரொம்ப வித்தியாசம் இல்லை, பக்கத்துலேயே இருக்குது. அதனால அந்த சென்டர் கரெக்டாக வந்துருச்சு. இப்போ இந்த இடத்துல அந்த 3 3 புள்ளியை குறைச்சிருக்கோம். இந்த 3 3 புள்ளி நமக்கு இதை டாட் பிடிக்காம தைச்சிட்டோம்னா 3 3 புள்ளின்றது 6 6 12 புள்ளி வந்து 1.5 இன்ச்சு லூஸ் வந்துடும். ஓகேவா? நம்ம அந்த ஷேப் இருந்து 2 இன்ச்சு ஷேப் இங்கே எடுக்கும் பொழுது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் ஷேப் எடுத்து போய் இது வெளியே திரும்ப போன மாதிரி இருக்கும். அது பார்க்கறதுக்கு இந்த அம்பர்லாக்கு ஒரு மாதிரி அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்டாக இருக்கும். சரியா? அப்போ அது வந்து நார்மல் சுடிதாருக்கு அந்த மாதிரி ஷேப் எடுத்துடலாம். அம்பர்லால பக்கத்துலேயே இருக்குது, இப்படி வந்து இப்படி ஷேப் திருப்புறதை விட நீங்கள் அந்த மாதிரி பண்ணுறதை விட இந்த மாதிரி பண்ணலாம். ஒன்று நேராக செஞ்சிருப்பீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் எடுக்குவாங்க. ஆனால் ரவுண்ட் ரொம்ப வளைவு எடுத்தோம்னா இந்த இடம் வந்து தனியாக ஒரு மாதிரி இருக்கும். அது இப்படி ஒரு மாதிரி வளைஞ்சு போயிட்டு இது வந்து இந்த இடத்துல கட்டிங் வரதுனால இப்போ இது பார்க்கறதுக்கு நேராக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம இப்போ லூஸ் வச்சிட்டோம். இந்த ஷேப் லைட்டாக மட்டும் எடுத்துட்டு இங்கே கொடுத்துட்றோம், இங்கே குறைக்கிறோம். இங்கே குறைக்கும் பொழுது என்ன ஆகும்னா அந்த ஃபிட்டிங் வந்து சூப்பராக உட்காந்துரும். இங்கே குறைக்கும் பொழுது என்னன்னா இங்கே டாட் ஆரம்பிக்கிறோம். இந்த இடத்துல வரும்போது அது அந்த 3 புள்ளியை பிடிக்கிறோம். 2 குத்து போட்டிருக்கேன் கரெக்டாக. அப்படி 3 புள்ளிக்கு வருவோம். திரும்ப ஊசி டாட் மாதிரி வந்துடும். இங்கே ஜாயின் பண்ண இடத்துல ஊசி டாட் வந்துடும். இங்கே தான் ஊசி எதில் ஆரம்பிப்போம். இங்கே வரும்போது அந்த 3 புள்ளி இங்கே என்ன இருந்தோ அதை கொண்டு வருவோம். திரும்ப ஊசி டாட்டில் கொண்டு வருவோம். அப்போ அதோட இது அமைப்பு வந்து அழகாக இருக்கும். இங்கே ஜாயின் பண்ணோடனே டாட் பிடிச்ச மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே ஃபிட்டிங் ஆகும். எங்கே தேவையோ அந்த இடத்துல மட்டும் ஃபிட்டிங் ஆகும். ஆனால் சைடு பக்கம் பார்க்கும்போது ரொம்ப ஓவராக வளைஞ்ச மாதிரி தெரியாது. ஓகேவா?
ஏன்னா இது வந்து ஃபுல்லாக வர சுடிதாருக்கு வந்து அந்த மாதிரி வளைவு எடுத்தால் அது ஓகே. அப்போ இந்த மாதிரி சுடிதார் டாப்புக்கு வந்து இது மாதிரி எடுத்து பாருங்க, அழகாக இருக்கும். ரைட், இந்த கிராஸும் எடுத்துருங்க. அதே மாதிரி அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டோட இதில் பார்த்தீங்கன்னா நான் இந்த ஹைட்டை பார்த்துட்டேன். ப்ளஸ் இந்த அகலம் இருக்கு பாருங்க, இதையும் அவங்களுடைய நடுப்பாடி அளவு இருக்கு இல்லையா, அந்த நடுப்பாடி அளவு, நம்ம மேல்படி அளவு, நடுப்படி அளவு இப்படி பார்த்துட்டு வர பாருங்க. அந்த நடுப்படி அளவு அவங்களுக்கு வந்து 40 தான். நடுப்பாடி அளவு இருக்கு பார்த்தீங்களா, அந்த நடுப்பாடி அளவு 40 இன்ச்சு. அந்த 40 இன்ச்சை வந்து டிவைட் பண்ணியிருக்கோம். 40 இன்ச்சை எப்படி நம்ம டிவைட் பண்ணோம் அப்படின்னா 4 10 டிவைட் பண்ணி இந்த இடத்துல வச்சிருக்கோம். ஓகேவா? 10 டிவைட் பண்ணி இந்த இடத்துல அதை நிப்பிள் பாயிண்ட் ஹைட்டுக்கும் இங்கேருந்து ஹைட்டும் கனெக்ட் பண்ணியிருக்கோம். இந்த வித்தும் அதே மாதிரி கனெக்ட் பண்ணியிருக்கோம். இது ஃப்ரண்ட்டுக்கு. அதே பேக்குக்கு பார்த்தீங்கன்னா பாருங்க, பேக்குக்கு பார்த்தீங்கன்னா இதோடைய சென்டர், இதோட சென்டரில் வச்சிருக்கோம். அதே ஆனால் டாட்டோடைய தன்மை, பிடிக்கிற தன்மை இதுதான். நிப்பிள் பாயிண்ட்டுக்கு ஹைட்டு கீழே தான் வரும். இந்த வித்து மட்டும் இங்கே தள்ளி இல்லாமல் இங்கே தள்ளி வச்சிருக்கோம். இந்த இங்கே பழைய மார்க் இங்கே பாருங்க, இதோட நான் ஃப்ரண்ட்டில் போட்ட மார்க்கு இதில் தெரியுது பாருங்க. இந்த இது வந்து ஃப்ரண்ட்டுக்கு இந்த கணக்கு. ஆனால் பேக்குக்கு வரும்போது இந்த மொத்தத்தோட அளவுல சென்டரில் வந்துட்டோம்னா இன்னும் நல்லா இருக்கும். ஏன்னா முதுகு பக்கத்துக்கு வந்து கொஞ்சம் விரிஞ்ச மாதிரி இருக்கும், ஃப்ரண்ட் பக்கம் வந்து விரிஞ்ச மாதிரி வச்சிருந்தா அசிங்கமாக இருக்கும், நல்லா இருக்காது. அதனால கரெக்டாக அந்த பாயிண்ட்டுக்கிட்ட வர மாதிரி வச்சிருக்கோம். இது வந்து அம்பர்லா இந்த டாப்புக்கு வந்து சூப்பராக இருக்கும். ஏன்னா இது வந்து பிளைனு, இது இந்த பாடி இதுதான் பிளைனில் தான் மேலே பாடி இந்த பிளைனில் தான் எடுத்திருக்கோம். இந்த பிளைனில் தான் எடுத்துட்டு நெக்கு மட்டும் ஸ்வீட் ஹார்ட் நெக்கு, இப்போ நெக்கு மட்டும் ஸ்வீட் ஹார்ட் நெக்கு அழகாக பைப்பிங் கொடுத்துடலாம். பைப்பிங் கொடுக்கும்போது சூப்பராக இருக்கும். ஏன்னா இவங்க ரொம்ப ஓவர் கிராண்டாகவும் வேணாம், ரொம்ப சிம்பிளாகவும் இல்லாமல் நார்மலாக கேட்டிருக்காங்க. ரொம்ப கிராண்டு வேணாம்னு சொல்லிட்டாங்க. அதனால இதில் நம்ம அழகாக பைப்பிங் மட்டும் கான்ட்ராஸ்ட் கலரில் இந்த வயலட் கலரோ இல்லை இந்த வெந்தய கலரோ கொடுத்துட்டா அழகாக இருக்கும். இந்த வெந்தய கலர் கொடுத்தாலும் நல்லா தான் இருக்கும். ஏன்னா இது வந்து ரொம்ப ஓவராக அடிக்காமல் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த வயலட் கூட கொடுக்கலாம், அழகாக இருக்கும். வயலட்லேயும் கொடுத்துக்கலாம் அந்த கான்ட்ராஸ்ட் கலரில். ஓகேவா? இப்போ டாட்டோட இதை பார்த்துட்டீங்க. பேக் டாட்டும் நம்ம வந்து எப்படி போடணுன்றதை சென்டர் பண்ணி போட்டோம். இந்த லூஸை எப்படி கரெக்ட் பண்ணணுன்றது கரெக்ட் பண்ணிட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதை நாலாக பிரித்து, இதை பிரித்து நான் அர்க்காத் பண்ணியிருக்கேன். இதுலேருந்து இதுக்கு இதுக்கு சென்டர் பண்ணி இங்கே அர்க்காத் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இதுலையும் சென்டர் பண்ணி அர்க்காத் பண்ணியிருக்கேன். இது எதுக்காகனா நம்ம வந்து ஃப்ளீட் வைக்கிறதுக்கு. அந்த ஃப்ளீட் இதை நான் காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த ஆம்கோலில் நீங்கள் உங்களுக்கு வந்து ஒரு டிப்ஸோட பகிர்றேன் உங்களுக்கு. இது பாருங்க, இது வந்து பேக்கு, இது வந்து ஃப்ரண்ட்டு. சரியா? பேக்கை விட ஃப்ரண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தையல் அளவுக்கு மேலே தூக்கியிருக்கேன் பாருங்க. இந்த தையல் அளவுக்கு இங்கே தான் இது வந்து ரெடி, இது தையல். ஆனால் அதுக்கு மேலே ஒரு மேலே தூக்கியிருக்கேன். தூக்கிட்டு வேற எதுவும் பண்ணல, இங்கே ஷோல்டருக்குலாம் எதுவுமே நகத்தில் எதுவும் பண்ணல. இந்த கவர் தட்டு மட்டும் எடுத்திருக்கேன். கவர் பாருங்க, இப்போ இந்த கவர் தட்டு அழகா இப்போ நம்ம நார்மலாக இதை வச்சோம்னா இப்போ பாருங்க, நார்மலாக இதோட அளவு இங்கே தான்.
இந்த இடத்துல பாருங்கள் எவ்வளோ அழகாக இப்படி கவர் தட்டு வந்து எடுத்துருக்கோமோ அந்த கவர் தட்டை இங்கேருந்து பாருங்க எவ்வளோ எப்படி கொடுத்துருக்கு பாருங்க. ஃப்ரண்ட்டில் தூக்கிட்டு வந்து மேலே தூக்கி வச்சு, எதனால் நம்ம இங்கே வெளியில் உள்ளே கொண்டு வந்து திரும்ப மேலே தூக்கியிருக்கோம்னா, இங்கே தூக்கிருக்கோம்னா ஆம்பளை அளவு ஃப்ரண்ட்டு பேக்கு சரியாக வரணுன்றதுக்காக. ஏன்னா கவர் தட்டு எடுக்கும்பொழுது ஃப்ரண்ட் ஆம்பளை அதிகரிச்சிடக்கூடாது. ஃப்ரண்ட் ஆம்பளை அதிகரிச்சிச்சுன்னா ஸ்லீவ் ஏற்றும் போது, கை ஏற்றும் பொழுது ஃப்ரண்ட் பக்கம் பத்தாது. அப்போ அது சைடு தைக்கும் பொழுது எதுவுமே எல்லாமே அந்த ப்ளஸ் மார்க் சேராது, சைடு முன்ன பின்ன வந்துடும், சைடு தைக்கும் போது மேட்ச் ஆகாது. ஓகேவா? அதனால நான் தூக்கியிருக்கேன். இதை தூக்குனதுனால இங்கே நம்ம அதுக்கப்புறம் இந்த ஹைட்டும் இந்த ஹைட்டும் ஒன்றா வரதுக்காக இதில் வந்து அரை இன்ச்சு கிராஸும் இதில் 1 இன்ச்சு கிராஸும் ஃப்ரண்ட்டில் எடுத்துக்கிட்டேன். இது அம்சமாக இருக்கும். அவங்க போட்டாங்கன்னா அழகாக இருக்கும். இந்த டாட்லாம் பிடிச்ச உடனே இது கரெக்டாக தைச்ச உடனே இது சைடு கரெக்டாக மேட்ச் ஆகிட்டு இதை தைச்ச உடனே பார்த்தீங்கன்னா தைச்சு போடும்போது சூப்பராக இருக்கும். ஓகேவா? இது அம்சமாக இருக்கும். இது நம்ம ஆம்கூட அளந்து பார்த்தோன்னா ஃப்ரண்ட்டு பேக்கும் ஒரே லெவலாக இருக்கும். இந்த பேக் ஆமுல் அளவு பார்த்தீங்கன்னா நம்ம கவர்த்தட்டு எடுத்திருந்தா கூட இங்க பாருங்க ஒரே அளவாக இருக்கும். அது அதிகமாக இருக்காது. ஏன்னா கவர்த்தட்டு நம்ம வந்து நம்ம தோண்டி எடுத்துட்டோம் அப்படின்னா இதை மேலே ஏற்றாமல் தோண்டி எடுத்தோம்னா இதில் ஆமுல் அளவு அதிகரிச்சிருக்கும். அதனால இந்த கவர்த்தட்டு இங்கே அழகாக எடுக்க போகிறோம் அப்படின்னு தெரியும் பொழுது என்ன மெத்தடில் எடுக்க போகிறோமோ அது இந்த மாதிரி இதை மேலே தூக்கி நான் எடுத்திருக்கேன். இது ஒரு உங்களுக்கு ஒரு பாயிண்ட். இது வந்து இதெல்லாம் யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லா சூப்பராக வரும். இந்த மாதிரி மெத்தட்லாம் பண்ணீங்கன்னா சரி. இப்போ நம்ம இதை எப்படி டிவைட் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். ப்ளீட் வைக்கிறது எப்படி அம்பர்லாவுக்கு நம்ம எப்படி டிவைட் பண்ணலாம்னா பாக்ஸ் ப்ளீட் தான் வைக்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஃப்ரண்ட்டு தனியாக பேக் தனியாக தான் நம்ம வைக்க போகிறோம். இப்போ எடுத்துருவோம். இதில் 4 ப்ளீட் இருக்குது, 4 மார்க் இருக்குது பாருங்க. 4, 1 2, இது சென்டர் சேர்த்தா 1 3, இது ஒரு 4, இதை சேர்த்தா 5, 5 அர்க்காத்து இருக்கும். இந்த சைடு இதை சேர்த்து இதையோட மொத்தமாக சேர்த்தா மொத்தம் 5 அர்க்காத்து. ஓகேவா? இந்த பாகம் இதுக்குள்ளேயும் இந்த பாகத்துக்குள்ளேயும் இந்த பாகத்துக்குள்ளேயும் இந்த பாகத்துக்குள்ளேயும் கரெக்டாக நம்ம அந்த நம்ம இதில் வெட்டின அர்க்காத்தை மேட்ச் பண்ணணும். இதில் அதே மாதிரி தான் நான் வந்து எவ்வளோ எடுத்திருக்கேன் அப்படின்னா இதுல இருந்து 3 மடங்கு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கணும். இப்போ இதில் என்ன இருக்கோ இந்த 40 இன்ச்சு இங்கே இருக்குது அப்படின்னா 40 அப்படியே 3 மடங்கு அதிகமாக எடுத்துடணும். 40 ப்ளஸ் இன்னொரு 40 இன்னொரு 40 120 இன்ச்சு. ஓகேவா? 120 இன்ச்சு நம்ம எடுத்து அதை நம்ம அப்படியே கரெக்டாக தைச்சோம்னா உங்களுக்கு சரியாக வரும். அதில் ஃப்ளீட் வைக்கிறதுக்கு அம்சமாக இருக்கும். இதில் 20 இருக்குது, 20னா 60, ஃப்ரண்டில் 20 பேக் 20 இருக்கு இல்லையா? அப்போ இதில் வெறும் 20 ஃபஸ்ட்டில் பாதினா நம்ம 20 20 60 எடுத்தோம்னா அதை ஃப்ளீட் பாக்ஸ் ஃப்ளீட் வைக்கிறதுக்கு கரெக்டாக உட்காரும், அழகாக உட்காரும். இப்போ அதுதான் அது மாதிரி தான் இதில் எடுத்திருக்கேன் நான். 60 இன்ச்சு இதில் வந்து எடுத்திருக்கேன். இதில் 60 ஃப்ரண்ட்டு தனியாக பேக் தனியாக, இதில் ஃப்ரண்ட்டு ஒன்று பேக் ஒன்று ரெண்டுத்துக்கு எடுத்திருக்கோம். 60 இன்ச்சு எடுத்திருக்கேன். அந்த 60 இன்ச்சு நம்ம கரெக்டாக அப்படியே இதில் பாக்ஸு இந்த நாச்சுக்குள்ளே சேரணும், இதில் பாக்ஸு இதில் நாச்சுக்குள்ளே சேரணும், இதில் பாக்ஸ் அப்படியே இப்படி ஆப்போசிட் ஆப்போசிட்டாக வச்சுக்கிட்டே இதை சேர்ந்துடணும். ஓகேவா? சூப்பராக இருக்கும். அடுத்தது பெல்ட். இதில் வந்து நம்ம பெல்ட் கட் பண்ணியிருக்கோம்.
இது இதில் வச்சிடலாம். இதில் வந்து பெல்ட் ஸ்லீவ் முடிஞ்சிச்சு. இதை கிரேப் பார்த்தீங்கன்னா இதில் வந்து நான் கொஞ்சம் கம்மியாக தான் வச்சுருக்கேன். கிரேப் நம்ம அதில் வந்து நம்ம 80 இன்ச்சு 3 மடங்கு இருக்கிறத இது வந்து 1.5 மடங்கு எடுத்தால் போதும். 3 மடங்கு இல்லை, 2 மடங்கு எடுக்கலாம், இல்லை 1.5 மடங்கு எடுத்தால் போதும். ஏன்னா இதில் ப்ளீட் நிறைய வைக்க வேண்டாம். இதில் நிறைய வச்சுன்னா ரொம்ப பொசுன்னு தூக்குன மாதிரி இருக்கும். ப்ளீட் இல்லாமல் கூட செய்யலாம். சில இதில் ப்ளீட் இல்லாமல் வச்சு கிராஸாக எடுக்கலாம். ஆனால் இதில் ப்ளீட் இது வந்து மேலே வந்து அடுக்கு ப்ளீட்டு வச்சு வைக்கிறதுனால இதுலேயும் ப்ளீட்டு கொஞ்சமாக கொடுக்குற மாதிரி கொடுத்து அந்த மாதிரி கொடுத்து விட்டோம்னா அந்த ஃப்ளோர் வந்து டச் ஆகாத அளவுக்கு, எதுவும் பாதிக்காத அளவுக்கு நம்ம வந்து கொடுத்துட்டோம்னா அழகாக இருக்கும். நான் லைட்டை மட்டும் கிராஸ் எடுத்துட்டு கொஞ்சம் ப்ளீட் குறையாவும் கீழே வந்து டவர் இடிக்காத அளவுக்கும் ரொம்ப கிராஸெல்லாம் எடுக்கல, அப்படியே வந்து சமநிலையில் வச்சுருக்கேன். இது நல்லாவே வந்துடும். உள்ளுக்குள்ள துணி வந்து ரொம்ப அதிகமாக இருக்காது. ஆனால் கிரேப்பில் கொடுத்துருக்கோம். காட்டனில் விட இந்த துணிக்கு கிரேப் துணி வந்து நல்லாயிருக்கும், சன் கிரேப்பில். ஓகே, ஸ்லீவு முடிஞ்சது, இதுவும் முடிஞ்சது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பெல்ட் எடுத்திருக்கோம். இவங்க வந்து பெல்ட் வந்து இந்த லைனிங் கிளாத்தே வச்சு நம்ம வந்து டபுள் லைனிங் கொடுத்து தச்சு ஓரத்தில் ரெண்டு பக்கம் போட்டு கரெக்டாக 1.5 இன்ச்சு இருக்குது இந்த டிசைன். இந்த டிசைன் வந்து நான் அமைப்பாக இந்த சென்டரில் எடுத்திருக்கேன். 1.5 இன்ச்சு இருக்குது. இந்த 1.5 இன்ச்சில் கரெக்டாக இப்படி நம்ம அடித்து பிரட்டி கரெக்டாக இந்த இடத்துல ஓரத்தில் போட்டோம்னா இது கரெக்டாக பெல்ட் ஃப்ரண்ட்ல இருந்து பேக் வரைக்கும். ஆனால் பேக் ஃபுல்லாக போகாமல் ஃப்ரண்ட் மட்டும் கவர் பண்ணாலும் ஓகே தான். ஆனால் நம்ம வந்து 40 இன்றது 30 இன்ச்சு வைக்க போகிறோம். 30 இன்ச்சுனா மீதி 10 இன்ச்சு கேப் இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரோப் தனியாக இன்னொரு கிளாத் ரோப் கொடுத்து நாட்டு மாதிரி கொடுத்து அதில் ஒரு போ கொடுத்து அதில் கட்டிக்கிற மாதிரி இன்ட்டு போட்டு தேவைப்படும் போது மற்ற நேரத்தில் நார்மலாக போட்டுக்குவாங்க, சில நேரத்தில் அதை போட்டு கட்டிக்கலாம் அப்படின்றதுக்காக இது இன்னும் அழகாக இருக்கும். ஏன்னா இதெல்லாம் பிளைனாக இருக்கு இல்லையா, இந்த பாடியும் பிளைனு, இந்த டவர் இதுவும் பிளைன்னால இது ரெண்டுமே பிளைனாக இருக்கிறதுனால நம்ம வந்து அந்த மாதிரி கொடுக்கும்போது நல்லா இருக்கும். இந்த சென்டரில் இந்த பெல்ட்டை தனியாக செப்பரேட்டாக இது கூட நான் கொடுக்கல வைக்கல. இதில் என்ன நம்ம கிராஸ்லாம் எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அதனால இதில் அட்டாச் பண்ணலை, தனியாக செப்பரேட்டாக கொடுத்துருக்கோம். செப்பரேட்டாகவே பண்ணால் அவங்க தேவைன்னா யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்றதுக்காக. ஏன்னா எல்லாம் சில நேரம் யூஸ் பண்ணுவாங்க, சில நேரம் யூஸ் பண்ண மாட்டாங்க இல்லையா, அதனால பெல்ட்டை ரெடி பண்ணி கொடுத்துட்டோம்னா செப்பரேட்டாக வச்சு தைச்சிக்கலாம் அப்படின்றதுக்காக தனியாக கொடுத்துருக்கோம். தேவைப்படும் போது அவங்க கட்டிப்பாங்க பெட்டுங்க. ஓகேவா? ஓகே.